அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, மிஃராஜ் பயணம் ஒரு சிறப்பிற்குரிய ஒரு பயணம். இன்றைய சமுதாயத்திற்கும் சரி, உலக மக்களுக்கும் சரி, எந்த ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தாலும் அந்த ஒரு அற்புதத்துக்கு ஈடாகாத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை அல்லாஹ் தாலா நிகழ்த்தி காட்டிய ஒரு இரவு, ஒரு பயணம். அந்த பயணம் அல்லாஹ் தாலா எந்த ஒரு நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த பயணத்தின் மூலமாக எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினான். எந்த ஒரு அசரீரும் இல்லாமல் உடலோடு உடலாக, ரூஹோடு ரூஹாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்திலே சென்று வந்தார்கள். எத்தனையோ பல நன்மையான காரியங்களையும், கடமையாக்கப்பட்ட அந்த ஐவேளை தொழுகையையும் சரி, பல நபிமார்களுடைய பரிந்துரைகளையும் சரி, சொர்க்கம் நரகம் பட்ட விளக்கங்களையும் சரி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கூடாக பார்த்து தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளார்கள். அந்த பயணத்தின் மூலமாக அத்துணை விஷயங்கள் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்துள்ளது. எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த சமுதாயம் பெற்றிருக்கிறோம். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த மேராஜுடைய இரவை பற்றி நாம் ஒரு சாதாரண மனிதராக, ஒரு சாதாரண ஒரு சிந்தனைக்காக விஷயத்தை கூறுகிறேன். ஹதரத் சீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கூரையின் வழியாக இறங்கி அவர்களை எழுப்புகிறார்கள். எழுப்பி காபாவிற்கு அருகிலே அழைத்து செல்கிறார்கள். அங்கு சென்று அவர்களுடைய இதயம் பிளக்கப்பட்டு, அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு, இதயத்தை எடுக்கப்பட்டு, அவர்கள் சுவனத்திலிருந்து கொண்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு தங்க பாத்திரத்திலே அந்த இதயத்தை வைக்கிறார்கள். தண்ணிக்காக, அந்த இதயத்தை கழுவுவதற்காக வேண்டி தண்ணி, அவர்கள் சுவனத்திலிருந்து ஹவுலுல் கௌசரிலிருந்து தண்ணியோ அல்லது தஸ்னீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தண்ணியோ கொண்டு வரலை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் நீரை தேடி போய் ஜம்ஜம் நீரை எடுத்துட்டு வந்து அதிலேருந்து அந்த தண்ணியை எடுத்து அந்த இதயத்தை அந்த பாத்திரத்தில் வைத்து கழுவினார்கள் என்று வரலாறுகள் கூறுகிறது. இப்போ ஜம்ஜம் நீருடைய மகிமை சிறப்பு என்பது இதன் மூலம் நாம் புரி புரிந்து கொள்ளலாம். உலகத்தில் சொர்க்கத்திலிருந்து தண்ணியை கொண்டு வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தை கழுவாமல் ஜம்ஜம் நீர் இந்த உலகத்தில் உள்ள நீரை வச்சு அல்லாஹ் தஆலா கழுவுனான்னு சொன்னால் அந்த ஜம்ஜம் நீர் எவ்வளவு மகத்துவமான நீர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் அவர்களுடைய இதயம் விலக்கப்பட்டு எடுக்கப்பட்டு என்ன செய்யப்படுகிறது, கழுவப்படுகிறது என்பது வரலாறு. ஏற்கனவே ஹலிமா சாதியார் அலி அல்லாஹ் தஆலாவுடைய வீட்டில் இருக்கும் பொழுது இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தது.
அந்த அடிப்படையில் இங்கு அல்லாஹு தஆலா மிஃராஜ் பயணம் செல்வதற்கு முன்னால் அவர்களுடைய இதயத்தை கழுவினார் என்ற வரலாறு நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால், பொதுவாக விண்வெளிக்கு செல்லக்கூடிய விண்வெளி வீரர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு கனத்த ஆடை அணிந்திருப்பாங்க. அந்த ஆடை எந்த அளவிற்கு என்று சொன்னால் இருநூறு பவுண்டுகள் இருக்கும் அந்த ஆடையுடைய விடை. அந்த ஆடையில் அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் இருக்கும், ஆக்சிஜன் சிலி சிலிண்டர்லாம் இருக்கும். அவங்களுடைய அந்த உராய்வினால் ஏற்படக்கூடிய அந்த வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய அந்த ஹீட் எல்லாவற்றையும் காப்பாற்று காப்பாற்றும் அளவிற்கு உள்ள கவர் செய்யப்பட்ட ஒரு ஆடை, எந்த ஒரு ஆபத்தும் உராய்வும் ஏற்படாத ஒரு ஆடை, மிக பாதுகாப்பான ஒரு ஆடைன்னு சொல்லலாம். அந்த ஆடை அணிஞ்சிருப்பாங்க. ஒரு வாகனத்தில் போவாங்க. இன்றைக்கி ராக்கெட்டுன்னு சொல்கிறோம். அந்த வாகனத்தில் போவாங்க. அந்த ராக்கெட்டுக்குள்ளே எல்லா விதமான ஏற்பாடும் இருக்கும். ஒரு ஆப வசதியில் ஏற்பட்டால் கூட அவங்க ஒரு இந்த சேட்டலைட் மூலம் கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு தகவல் செலுத்தும் அளவிற்கு எல்லா விதமான அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்பும் அந்த வாகனத்தில் இருக்கும். அந்த வாகனத்தில் செல்வாங்க. அந்த ராக்கெட்டுக்கு பின்பகுதியில் உள்ள ஒரு பகுதியை கிளட்டி விடும். அந்த கிளட்டி விடக்கூடிய சப்தத்தை யாராவது ஒருத்தர் கேட்டாருன்னு சொன்னால் இறந்துருவாங்க. அந்த சப்தம் அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சப்தம். அந்த ஆடை அணியிறாங்களா இல்லையா, அவங்க போடக்கூடிய அந்த விண்வெளியுடைய அந்த சூட் இருக்குல்ல, அந்த சப்தத்தை பாதுகாக்கும், அந்த சப்தத்தை விட்டு பாதுகாக்கும். அப்போ அந்த சப்தத்தை கேட்டால் இறந்துருவாங்கன்னு சொல்லி அவங்க ஹிஸ்ட்ரியில் எழுதுகிறாங்க, அந்த விண்வெளி ஆராய்ச்சியாளருக்கு எழுதுகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆடை, ஒரு வாகனம் பின்னாடி கழட்டி விடப்பட்டு அவங்க தேவையான இடத்துல போய் இறக்கப்பட்டு அவர்களுடைய ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறாங்கிறது வரலாறு ஹிஸ்டரி நமக்கு சொல்கிறது. விண்வெளி ஆராய்ச்சியை பற்றி படிக்கக்கூடியவர்களுடைய அந்த புஸ்தகங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அந்த அடிப்படையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்குங்கிற வாகனத்தில் செல்கிறாங்க. அந்த புராக் வாகனத்துக்கு எந்த ஒரு கவரேஜும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு ஆடையும் அணிவிக்கப்படவில்லை. அவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படியே அழைத்து செல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று எந்த ஒரு பாதுகாப்பு உடையும் கொடுக்கப்படவில்லை. ஆக்சிஜன் சிலிண்டரும் எடுத்து செல்லலை. எந்த ஒரு நுண்ணியல் கருவிகளும் எந்த ஒரு கருவிகளும் கொண்டு செல்லப்படவில்லை அந்த பயணத்தில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. காற்றை கிழித்து கொண்டு சென்றார்கள் என்று வரலாறுகள் கூறுகிறது. பொதுவாக காற்றை கீறி பிளந்து சென்றால் அந்த உராய்வின் மூலமாக வெப்பம் தாங்க முடியாமல் வெப்பமண்டலத்துக்கு அதிகரித்து தீ ஏற்படலாம், நெருப்பு ஏற்படலாம் என்று எத்தனையோ பல சயின்ஸ் ரீதியாக ஒரு விஷயங்கள் கேள்விப்படுகிறோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற அந்த பயணத்தில் அப்படி எந்த ஒரு அசரீரும் ஏற்படலைன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நாம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை ஜம்ஜம் நீரின் மூலம் கழுவினால் அந்த கழுவிய காரணம், அந்த கழுவிய நோக்கம் அவருடைய இதயத்தை அல்லாஹு தஆலா என்ன செய்தான், எல்லாவற்றிற்கும் தகுந்த ஒரு இதயமாக மாற்றினான். எல்லா கால நேரத்திற்கும் எல்லா வெப்ப மண்டலங்கள், காற்று மண்டலங்கள் எல்லாவற்றிற்கும் தோதுவான அமைப்பில் அந்த இதயத்தை பக்குவப்படுத்தின அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஓப்பன் டேப்பில் இருக்கக்கூடிய புராக் வாகனத்தில் தான் சென்றாங்க. கீறி பிளந்து கொண்டு சென்றார்கள் காற்றை. எல்லா இடங்களுக்கும் சென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மூலம் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார்கள்.
ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இதயம் கழுவப்பட்டதினால் அல்லாஹு தஆலா அந்த அளவிற்கு ஒரு மகத்துவத்தை ஒரு பயணத்தில் ஏற்படுத்தி வச்சான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இதயத்தை அல்லாஹு தஆலா சுத்தப்படுத்தியது, அந்த ஜம்ஜம் நீரை வைத்து கழுவியது, இதனால் தான் காரணம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், சுவனத்திலிருந்து தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து ஒரு கௌசரையோ சொர்க்கத்தின் நீரையோ என்ன செய்யலை, கொண்டு வரலை. ஜம்ஜம் நீரை வச்சு தான் கழுவுனாங்க. ஆக ஜம்ஜம் நீருடைய சிறப்பை நாம் இங்கே முக்கியமாக விளங்க வேண்டும். மாவு ஜம்ஜம் லிமா ஷுரிபலஹு, ஜம்ஜமுடைய தண்ணீர் அது எதற்காக வேண்டி குடிக்கப்படுகிறதோ அது என்ன செய்யும், நிறைவேறப்படும். ஃபைன் ஷரிபத்தஹு தஸ்தஃபீ ஃபீஹி ஷஃபாக்கல்லா, அதை வந்து யார் குடிக்கிறாரோ அது ஷிஃபாவுக்காக வேண்டி குடித்தா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஷிஃபாவை கொடுப்பான், நோய் நிவாரணத்தை குடிப்பான். அல்லாஹு தாலா வந்து ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி வைன் ஷரீப்தஹு முஸ்தஈதம் ஆதகல்லாஹ், ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி அந்த தண்ணியை ஜம்ஜம் நீரை ஒருத்தர் குடிக்கிறாருன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், பாதுகாக்கிறான்னு சொல்லி வரலாறுகள் ஹதீஸுகள் நமக்கு தெரிவிக்கிறது. வைன் ஷரீப்த ஷபாய்கி அஷ்பாக் அல்லாஹ், அதை வந்து என்ன செய்கிறது, வயிறு நிரம்புவதற்காக வேண்டி ஒருத்தர் குடிக்கிறான்னு சொன்னால் அவருடைய வயிறு அல்லாஹ் முழுமையாக நிரம்ப செய்கிறான் என்று மாவு ஜம்ஜமாவை பற்றி என்ன செய்கிறது, ஹதீஸில் வருகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பட்ட மிகச் சிறப்பான ஒரு பயணம் என்று சொல்லலாம், ஒரு அற்புதமான பயணம் என்று சொல்லலாம். அந்த பயணத்தை முன் வச்சு நாம் என்ன செய்யணும், மிக முக்கியமான அமல்கள் எல்லாம் அந்த நேரத்தில் நாம் செய்யணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பயணத்தை இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் அன்றைக்கு அவர்கள் சென்று வந்த தருணத்திலே இல்லை, பொய் சொல்கிறார்கள், கனவு கண்டு விட்டு சொல்கிறார்கள் என்று எத்தனையோ நபர்கள் குறை கூறினார்கள். அந்த வாயிலின் வழியாக எத்தனையோ நபர்கள் இன்றும் அப்படி கூறிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ரூஹோடு சென்றார்கள், உடலோடு செல்லவில்லை, கனவுல பார்த்துட்டு வந்தாங்க. இப்படி எத்தனையோ பல தவறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் நாம் பொருட்படுத்தாமல் இந்த உண்மையான அந்த பயணத்தை நாம் என்ன செய்யணும், முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பயணத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட ரஹமத்தான தொழுகையும் சரி, எத்த ஏனைய நன்மை நன்மையான அமல்களையும் சரி, என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக நாம் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்குரிய பாக்கியத்தை தருவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.